இன்றைக்கி கேப்டன் சாருடைய பிறந்தநாள் அவசரம் அவருக்கு மரியாதை செலுத்தக்காக வந்திருக்கேன் ஒரு பாட்டு வந்துட்டு சில பேருக்கு முதல் சூட் ஆகும் அந்த வகையில் வந்துட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாட்டு புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு புரிஞ்சிருக்கு இன்றைக்கி அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கேன் ஒரு சிறந்த உடைய பிறந்தநாள் இன்றைக்கி அவர் இல்லைன்னா கூட அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் நன்றி பேனர் மாநாட்டில் போன்ற அரசியல் அப்படி இல்லை சார் செந்தூர பாண்டியில் வந்து சார் தான் அவருக்கு ஒரு வாழக்கூடிய அது அப்பாவும் பேசியிருந்தாங்க அப்படி இருக்கும்போது அந்த நட்டு விசுவாசமா கூட இருக்கலாம் இல்லையா பேசுறது இல்லையா அவர் எங்க அண்ணாங்கிறாரு எங்க அண்ணாங்கிறாரு அல்லது தவறு இல்லையா விஜயவர்களுடைய பேச்சு விஜயவர்களுடைய தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோம் விஜயவர்கள் இறந்துடக்கூடாது அப்படின்றத சொல்லி விஜயகாந்தை அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வதை அப்படி அவர் அரசியல் படம் தான் எனக்கு தெரியல பஸ் அப்படி அவர் அரசியல் படம் தெரியல